வணக்கம்ங்க, நான் veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை டு உடுமலை ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது மீட்டர்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா பதினாறு அடி அகல மண் ரோடு வசதி இந்த லேண்டுக்கு இருக்குதுங்க. அந்த பதினாறு அடி அகல மண் ரோடு ஃபேஸில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. ஒரு ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் பயிர் பண்ணியிருக்காங்க. இந்த லேண்டுக்கு நியரஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சுற்றியுமே வீடு இருக்குதுங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி ஒரு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா பாக்ஸ் மாதிரி வந்துருங்க. நாலு சைடு ஒரே அளவில் பாக்ஸ் மாதிரி வந்துருங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. லேண்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மக்காச்சோளம் இருக்குதுங்க. மக்காச்சோளம் பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி அணை பாசனத்தில் மக்காச்சோளம் பயிர் பண்ணியிருக்கிறாங்க. மக்காச்சோளம் பார்த்தீங்கன்னா நூறு நாளில் வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அறுபது நாள் இருக்குங்க. இன்னும் நாற்பது நாளில் பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு வந்துடுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா கிணறோ ஃப்ரீ இபியோ இல்லைங்க. திருமூர்த்தி அணை பாசனம் இருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க. இந்த லேண்டு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நூறு மீட்டருக்கு ஒரு வீடு வருங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க. நல்ல மண் வளம் நீர் வளம் இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் மேட்ச் ஆகுங்க. விவசாயம் பண்ணுறதுக்குங்க, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் மேட்ச் ஆகுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. நல்ல ஒரு பசுமையான ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த கிளைமேட்டுக்கு அதிகமாக பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் தான் நடுவாங்க. இந்த லேண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மக்காச்சோளம் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா மண் ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இரநூறு அடி கிடைக்குங்க. ஒரு ஏக்கருக்கு மண் ரோடு ஃபேஸ் இரநூறு அடி கிடைக்குங்க. ஒரு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஐம்பது சென்ட்டும் கூட பிரித்து வாங்கிக்கலாங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை பெதப்பம்பட்டிக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நியரஸ்ட்டாக வருங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்ட் வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க.
நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷனில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை ஐம்பது லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரிக்கு ஐம்பது சென்ட்டும் கூட பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்போது, nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.